சிம்மராசி நேயர்களே, பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஒத்துழைப்பு மட்டும் தொழில் கட்டாயம் உண்டு. மனதளவில் சற்று நிறைய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் திணறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் விதவிதமான உணவை எதிர்பார்ப்பீர்கள், ஆனால் அதை உண்ண முடியாது. கண் பார்வை அவசியம் குறை ஏற்படும். கண் பார்வையை பார்த்துக் கொள்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு தடைபடும். எவ்வாறு குலதெய்வ வழிபாடத்தை நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்வது மிகவும் உகந்தது. வாகனங்களில் செல்லும் போது சிம்மராசிக்காரர்கள் பொதுவாக மிக மிக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். போக்குவரத்து துறையில் பணிபுரியும் டிரைவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது பொது பலனை. கட்டாயம் ஸ்ரீவாஞ்சியம் சென்று நீங்கள் ஸ்ரீவாஞ்சிநாதருக்கு அர்ச்சனை செய்து பதினோரு தீபம் ஏற்றி வழிபடுதல் அவசியம். பேச்சில் மிக மிக நிதானம் தேவை. ஒன்பதில் சத்ரு, வேலையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒன்பதில் சத்ரு என்பதை அறிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. முதலீடு, புதிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் அரசாங்க பணத்தை வங்கியில் செலுத்த செல்லும் போது எச்சரிக்கையாக எடுத்து செல்வது நல்லது. வியாபாரிகளுக்கு ஓரளவுதான் பலன், மந்தமான பலனே. அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை. ஆகையால் இருக்கும் வியாபாரத்தை அப்படியே கடைபிடிப்பது சிம்மராசி நேயர்களுக்கு மிகவும் நல்லது. புதிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். விவசாயிகள் கால்நடைகளை மிக மிக எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். வறட்சியான இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு வறட்சியான நிலை இருக்கும். தண்ணீரையே அதற்காக ஏற்றவாறு பயிரிடு முதலீடு செய்வது மிகவும் நல்லது. நவதானியங்கள் பயிரிடு செய்தால் மானாவாரி பயிர் உங்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் மிக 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 கவனம் தேவை. கலைத்துறை கலைத்துறையர் யாருக்கும் வாக்கு தர வேண்டாம். புதிய முதலீடு போட வேண்டாம். எந்த படத்தை எடுத்து நடக்கிறீ நடத்துகிறீர்களோ அதை படத்தை அந்த படத்தை முழுமையாக முடித்து வெளியிடுவது நல்லது. அதுக்கடுத்து பெண்கள், உங்கள் நாக்கே உங்களுக்கு எதிரி. ஆகையால் உங்கள் நாக்கை நீங்கள் கட்டுப்படுத்துவது நல்லது. பொன் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்வது நல்லது. அக்கம் பக்கத்தார் வீட்டிடா வீட்டாரிடம் வீண் பேச்சுக்கள் தயவு செய்து வேண்டாம். வெளியூர் வெளிநாடு பயணம் தற்சமயம் கை கொடுக்காது. ஆகையால் வெளிநாடு வெளியூர் பயணம் செல்ல வேண்டாம். பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு இருக்கும் கான்ட்ராக்டை மட்டும் எடுத்து நடத்தலாமே தவிர புதிய முதலீடுகள் வேண்டாம். அனுசரித்து சென்றால் தங்களுக்கு வரவேண்டிய நிலுவை பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் கணவரின் உடல்நிலையை எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் பைரவருக்கு பதினோரு மிளகு மூட்டை கட்டி இழுப்ப எண்ணெயால் இரண்டு தீபங்கள் போடவும்.
அதாவது நவ பைரவரை தீபமேற்றி வணங்கி வருவது மிகவும் நல்லது. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையோ துளசி மாலையோ சாற்றி வந்தால் மிகவும் நல்லது. அவசியம் இந்த ராசிக்காரர்களும் ஸ்ரீவாஞ்சியம் சென்று யமதர்மராஜனுக்கு கட்டாயம் அர்ச்சனை செய்துவிட்டு குடும்பத்தோடு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு வருவது மிக மிக நல்லது. அவரவர் திசா புத்திக்கேற்றவாறு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலனும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் இந்த பரிகாரம் செய்யுங்கள், மிகவும் நல்லது. நன்றி.